ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் முழுக்களின் கூட்டல் மற்றும் கழித்தல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது addition and subtraction of integers. சரியா? ஒரு 6th 7th தான் நம்மளுக்கு இன்டிஜர்ஸ் அப்படிங்கிற நம்பர்ஸ் பற்றி அறிமுகமாகும். இன்டிஜர்ஸ்னுடைய Addition subtraction, அதாவது கூட்டல் கழித்தல், ஒரு நம்பரில் ப்ளஸ் இருக்குது, ஒரு நம்பரில் மைனஸ் இருக்குன்னா என்ன பண்ணணும், ரெண்டுலேயும் மைனஸ் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய கன்ஃபியூஸாக இருக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும். ஸ்டார்டிங்கில் நல்லா பழகுனதுக்கப்புறம் இது இவ்வளோ சிம்பிள் தான், இதுக்காக நம்ம இவ்வளோ சிரமப்பட்டோன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். இது நம்ம ஆரம்பத்தில் படிக்கும்போதே அதனுடைய பேசிக் என்னங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கிட்டு வந்து நம்ம படித்தோம்னா ரொம்ப சிம்பிள். இதை வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன ஆக்டிவிட்டி மூலமாக எப்படி வந்து நல்லா வந்து ப்ளஸ் மைனஸ்னுடைய Addition subtraction எப்படி ஈஸியாக நம்மளால் போட முடியும் அப்படிங்கிறது தான் நான் இன்றைக்கி கிளாஸில் சொல்ல போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு சம் -5 + 7 இருக்குது. இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டியாக அந்த கார்ட்ஸ் மூலமாக சொல்கிறேன். இப்போ இது வந்து இதை நம்ம ஒரு விளையாட்டு மாதிரி வச்சுக்கலாம். என்ன விளையாட்டு அப்படின்னா, இப்போ -5 அப்படின்னா வந்து ஒரு சைடு மைனஸ் சைடில் இருக்கக்கூடிய கார்ட்ஸை 5 கார்ட்ஸ் நான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி 5 கார்ட்ஸ் வச்சுக்கலாம். இதே +7 அப்படின்னா வந்து ப்ளஸில் இருக்கக்கூடிய கார்ட்ஸை 7 கார்ட்ஸ் நான் கொஞ்சம் தள்ளி இந்த சைடு மாதிரி ரெண்டே ரெண்டு சைடாக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். 7 கார்ட்ஸை நான் இந்த சைடு வைக்கிறேன். இப்படி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன விளையாட்டோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ரெண்டு சைடும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைன் இருந்தது அப்படின்னா வந்து இங்கே எவ்வளோ கார்ட்ஸ் இருக்கோ அவ்வளோ கார்ட்ஸுக்கு ஈக்குவலாக ஒரு ப்ளஸுக்கு ஒரு மைனஸ், ஒரு ப்ளஸுக்கு ஒரு மைனஸ், ஒரு ப்ளஸுக்கு மைனஸ்னு நம்ம எடுத்துட்டு ரிமைனிங் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இன்னொரு ரூல்ஸ் இன்னொன்று என்ன அப்படின்னா, இங்கேயும் மைனஸ் இங்கேயும் மைனஸ் இருக்குது, ரெண்டு பக்கம் சேம் சைன் இருக்குதுன்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திடணும். இங்கே ப்ளஸ் இங்கே ப்ளஸ் இருக்குனாலும் ஒன்று சேர்த்திடணும். ரெண்டு பக்கமும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைன் இருந்தால் மட்டும் ஒரு கார்டுக்கு ஒரு கார்டு எடுத்துடணும். இதுதான் நம்மளோட விளையாட்டோட ரூல்ஸு. ஸோ நம்ம இப்போ விளையாடலாம் இந்த கேம். இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது? 5 கார்ட்ஸ் மைனஸில் இருக்குது. ஸோ அந்த 5 கார்ட்ஸுக்கு இங்கே இருக்கக்கூடிய 5 கார்ட்ஸ் ப்ளஸில் எடுத்துக்க போகிறோம். ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ், அதே மாதிரி ஒரு ப்ளஸ்ஸுக்கு ஒரு மைனஸ் எடுத்துக்கிறோம், ஒரு ப்ளஸ்ஸுக்கு ஒரு மைனஸ் எடுத்துக்கிறோம், ஒரு ப்ளஸ்ஸுக்கு ஒரு மைனஸ் எடுத்துக்கிறோம். இப்படியே 5 கார்ட்ஸுக்கு நம்ம 5 கார்ட்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ இந்த சைடு எதுவுமே இல்லை. இப்போ இந்த சைடு என்ன இருக்குது? வெறும் 2 மட்டும் இருக்குது. அப்போ நம்ம இதனுடைய ஆன்சர் என்ன? +2. அதே தான். ஸோ செகண்ட் சம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா வந்து -10 + 5. ஸோ இதோட ஆன்சர் என்ன நம்மளுக்கு? +2. ஸோ வெறும் 2ன்னு கூட போட்டுக்கலாம், அல்லது +2ன்னு போட்டுக்கலாம். இதே சேம் தான் நெக்ஸ்ட்டு. இப்போ -10 + 5 இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த சைடு மைனஸில் 10 கார்ட்ஸ் வைக்கணும். இந்த சைடு என்ன பண்ணணும்? ப்ளஸில் 5 கார்ட்ஸ் வைக்கணும்.
நம்ம விளையாட்டோட ரூல்ஸ் என்ன? ஒரு சைடு ப்ளஸ் இருக்குது, ஒரு சைடில் மைனஸ் இருக்குது அப்படின்னா எவ்வளோ கார்ட்ஸ் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஈக்குவலாக நம்ம எடுத்துடலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸில் 5 கார்ட்ஸ் இருக்குது, இங்கே மைனஸில் 10 கார்ட்ஸ் இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய ப்ளஸ் 5 கார்ட்ஸுக்கு இப்போ 5 கார்டு நான் ப்ளஸில் எடுத்துட்டேன். அப்போ இங்கேயும் நான் எவ்வளோ கார்டு எடுத்துடலாம்? 5 கார்ட்ஸ் எடுத்துடலாம். 1, 2, 3, 4, 5 கார்டு நான் எடுத்துட்டேன். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குது? 5 கார்ட்ஸ் இருக்குது. என்ன சைனில் இருக்குன்னா மைனஸ் சைனில் இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் என்ன அப்படின்னா -5. இது வந்து நம்ம ஒவ்வொரு டைம் இதே மாதிரி கார்டு வச்சே நம்ம போட்டுட்ருக்க முடியுமாங்க மிஸ் அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம ஃபஸ்ட்டு பேசிக்கு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது நம்ம மைண்ட் கால்குலேஷன்லேயே போட்டுக்கலாம். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். ஃபஸ்ட்டு இந்த விளையாட்டு மூலமாக சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் நான் கிளாஸில் -16 அப்படின்னா மைனஸில் 16 பேர் ஒரு சைடு நிற்கிறாங்க, ப்ளஸில் 12 பேர் இன்னொரு சைடு நிற்கிறாங்க. பசங்க கையிலேயே கார்டை கொடுத்துருவேன். இப்போ 16 கார்டு வச்சுட்டு மைனஸ் சைனை வச்சுக்கிட்டு 16 ஸ்டூடெண்ட்ஸ் ஒன் சைடும், ப்ளஸ் சைனை வச்சுக்கிட்டு 12 பேரும் நிற்பாங்க. ஸோ இந்த 12 பேர்த்துக்கு இந்த 12 பேர் போயிருங்க அப்படின்னா ரிமைனிங் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னா மைனஸில் 4 பேருங்கிறத அவங்களே சிம்பிளாக சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். சரியா? இப்போ +5 -6னால் அதே சேம் தான். ப்ளஸில் ஃபஸ்ட்டு 5 கார்ட்ஸ் வைக்கணும். 1 2 3 4 5 cards one side. இன்னொரு சைடு மைனஸில் 6 கார்ட்ஸ் வைக்கணும். 1 2 3 4 5 6. இப்போ ரெண்டு பக்கம் opposite opposite sign. Opposite opposite sign இருந்தால் என்ன பண்ணணும்? எடுத்துடணும். எவ்வளோக்கு எவ்வளோ? 5க்கு 5. ஸோ இந்த 5 கார்ட்ஸுக்கு இதில் இருக்கக்கூடிய 5 கார்ட்ஸ் எடுத்துடுறோம். அப்போ ரிமைனிங் என்ன மட்டும் இருக்குது? ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அது என்ன சைனோடு இருக்குன்னா மைனஸ் சைனோடு இருக்குது. ஸோ இதோட ஆன்சர் -1. சரிங்களா? இப்போ ரெண்டு பக்கமும் சேம் சைன் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா ரெண்டுமே மைனஸ். ஸோ இந்த சைடு மைனஸில் 5 பேர் இருக்காங்க, இந்த சைடு மைனஸில் 4 பேர் இருக்காங்க. அதுவும் மைனஸே தான். இந்த சைடும் மைனஸ், இந்த சைடும் மைனஸ். ஸோ இதை ஒரு சைடாக கன்சிடர் பண்ணிங்க, இது ஒரு சைடாக கன்சிடர் பண்ணிங்க. நம்மளோட விளையாட்டோட ரூல்ஸே என்ன சொன்னேன்? இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரே சைன் வச்சுருந்தாங்கன்னா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துடணும்னு சொன்னேன். ஸோ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திட்டேன்னா எங்கிட்ட இப்போ 9 கார்ட்ஸ் இருக்குது, எல்லாத்துலேயுமே மைனஸ் சைன் தான் இருக்குது. ஸோ -9. சரிங்களா? இப்போது இந்த மாதிரி வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட் நம்பரை அப்படியே போட்டுக்கணும். மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் 3 அப்படியே போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்களேன், இந்த கார்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் ஜஸ்ட்டு மைண்ட் கால்குலேஷன் மட்டும் ட்ரை பண்ணுங்களேன். மைனஸில் 10 அப்படின்னா என்ன? மைனஸில் 10 கார்ட்ஸ் இங்கே இருக்குது, ப்ளஸில் 3 கார்ட்ஸ் இங்கே இருக்குது. ஜஸ்ட்டு இமேஜின் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு கார்ட்ஸ் வச்சு சொல்லிக் கொடுக்குறோம்.
இப்போ ஜஸ்ட் இமேஜின் பண்ணோம்னா 10 கார்ட்ஸ் இந்த சைடு, 3 கார்ட்ஸ் இந்த சைடு. ஸோ இது இந்த சைடு மைனஸ், இந்த சைடு ப்ளஸ்ஸும் போது ஆப்போசிட் ஆப்போசிட். அப்போ 3க்கு 3 போயிடுது, இருக்கக்கூடிய 3க்கு இருக்கக்கூடிய 3 போயிடும். இப்போ இங்கே எதுவுமே இருக்காது. இங்கே எவ்வளோ இருக்கும்? 3 போயிட்டதுனால 7 இருக்கும். அவங்கக்கிட்ட என்ன சைன் இருக்கும்? மைனஸ் சைன் இருக்கும். ஸோ இதோட ஆன்சர் -7. இப்போ நம்மளுக்குலாம் சின்ன கிளாஸில் சொல்லிக் கொடுத்தது எப்படி சொல்லி கொடுத்துருப்பாங்கன்னா, ஒன்றில் ப்ளஸ் ஒன்றில் மைனஸ் இருந்தால் ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணிவிட்டு பெரிய நம்பரில் இருக்கிற சைன் போடுங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் இந்த விளையாட்டை மட்டும் யோசிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். So first number -6, minus into minus plus 12. இதுக்கு என்ன, இது வந்து எப்படி விளையாட்டுங்க கன்சிடர் பண்ணலாம்? மைனஸ் கார்டை வச்சுக்கிட்டு 6 ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சைடு நிற்கிறாங்க, ப்ளஸ் கார்டை வச்சுக்கிட்டு 12 ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சைடு நிற்கிறாங்க. ஸோ ஆப்போசிட் ஆப்போசிட் சைனுங்கிறனால அனுப்பிச்சி விட்டுறணும். எவ்வளோக்கு எவ்வளோ? 6 பேர்த்துக்கு 6 பேர் அனுப்பிச்சி விட்டுறணும். அப்போ இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே எத்தனை பேர் இருப்பாங்க? 6 பேர் இருப்பாங்க. அவங்ககிட்ட என்ன சைன் இருக்கும்? ப்ளஸ் சைன் இருக்கும். ஸோ இதோட ஆன்சர் +6. -6 -8னா மைனஸில் 6 ஸ்டூடெண்ட்ஸ் லெஃப்ட் சைடு நிற்கிறாங்க, மைனஸில் 8 ஸ்டூடெண்ட்ஸ் ரைட் சைடு நிற்கிறாங்க. இவங்ககிட்டையும் மைனஸ் சைன், இவங்ககிட்டையும் மைனஸ் சைன். ஸோ ஜஸ்ட் ஒன்று சேர்த்திடணும். ஒன்று சேர்த்துனா மொத்தம் 14 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, அதாவது 14 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே என்ன சைன் தான் இருக்கும்? மைனஸ் சைன் தான் இருக்கும். அதே மாதிரி தான் மைனஸில் 7 ஸ்டூடெண்ட்ஸ் ஒன் சைடு இருக்காங்க, ப்ளஸில் 5 ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு சைடு இருக்காங்க. என்ன பண்ணணும்? ஆப்போசிட் ஆப்போசிட் சைடுனால அனுப்பிச்சி விட்டுறணும். அதாவது கார்ட்ஸை எடுத்துடணும். எவ்வளோ கார்ட்ஸு? 5 கார்ட்ஸுக்கு 5 கார்ட்ஸ் எடுத்துடணும். அப்போ இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, ஏதாவது எந்த கார்டுமே இருக்காது. இந்த சைடு எவ்வளோ கார்ட்ஸ் இருக்கும்? 2 கார்ட்ஸ் இருக்கும். ஸோ இதோட ஆன்சர் -2. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜஸ்ட் இது ஒரு விளையாட்டாக கன்சிடர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸில் இந்த addition and subtraction of integers ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.